இன்னைக்கு வந்து திமுக தாவைக்கான்னு விஜய் பேசுறாரு. ஆனா சீமான் அவர்கள் தவெக சீமான் நிரூபிக்கப்படாத விஜயோடு தன்னுடைய கட்சியை தொடர்ந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இதனுடைய காரணம் என்ன?
சீமான் கிளாரிட்டியோட இருக்கிறாருங்கிறதும் அவர் வந்து 100% 100% கம்யூனிட்டிஸுக்காக rangaraj pandey சீமானுக்கு செய்கிறது மிகப்பெரிய தொண்டு, savuku sankar சீமானுக்கு செய்கிறது மிகப்பெரிய தொண்டு, நாம் தமிழர் ஆட்சியில் தான் நடக்கும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சீமான் தெளிவாக இருக்கிறார். அண்ணா ஒரு சனியை, எம்ஜிஆர் ஒரு சனியை, ரெண்டு சனியனையும் சட்டையா தச்சு போட்டுக்கிட்டு மூணாவது சனியை விஜய் வந்திருக்குங்கிறதுல விஜயை மையமா வச்சு பாண்டே பேசினாலும் savuku sankar பேசினாலும் எந்த யூடியூபர் பேசினாலும் கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னாப்புல. யார சொன்னார் கோழை நாய்கள்னு?
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
திமுகவை தொடர்ந்து விமர்சனம் செய்த சீமான் அவர்கள், அதே போல அதிமுகவை தொடர்ந்து விமர்சனம் செய்த சீமான் அவர்கள் பாஜகவை விமர்சனம் செய்யக்கூடியவர். ஆனால் இந்த கரூர் மேட்டருக்கு பிறகு தொடர்ந்து விஜயை மட்டுமே டார்கெட் செய்து விமர்சனம் செய்கிறார் அப்படின்னால், நீங்க சொன்னது மாதிரி காங்கிரஸ் வந்து எந்த கூட்டணி உள்ள வந்தாலும் நாங்கள் சீட்டை கம்மி பண்றோம் அப்படின்னு ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது திரு சீமான் அவர்கள் திமுக கூட்டணியில இப்போதைக்கு இருந்து கொண்டு எலெக்ஷன் நீங்க சொன்ன மாதிரி நவம்பர்ல எல்லாம் தெரிஞ்சிடும் அப்படிங்கும்போது திமுக கூட்டணியில் சீமான் இருக்கிறாரா? ஏன்னா இன்னைக்கு அவர் பேசுறது ஃபுல்லாவே திரு விஜய் அவர்களை மட்டுமே டார்கெட் பண்றாரு. முன்னாடிலாம் திமுக நாம் தமிழர் கட்சின்னு போய்கிட்டு இருந்த ஒரு இதுல இன்னைக்கு வந்து திமுக தாவைக்கான்னு விஜய் பேசுறாரு. ஆனா சீமான் அவர்கள் தவெக சீமான் நிரூபிக்கப்படாத விஜயோடு தன்னுடைய கட்சியை தொடர்ந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இதனுடைய காரணம் என்ன? சீமான் அவர்கள் திமுக கூட்டணியில உள்ள போயிருக்காரா?
அண்ணா சமாதி, கலைஞர் சமாதி எல்லாம் ஸ்டாலின் எடுத்து தூரத்துக்கு போட்டுருவாரா? கிடக்கிற அழகை சிறப்பாக்கிடுவாரா? அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, கலைஞர் சமாதி எல்லாம் எடுத்து போட்டு கூட்டணிக்காக கிடக்கிற அழகை மு.க. ஸ்டாலின் தெளிவுபடுத்திடுவாரா? ஒண்ணு. அண்ணா ஒரு சனியை, எம்ஜிஆர் ஒரு சனியை, ரெண்டு சனியனையும் சட்டையா தச்சு போட்டுக்கிட்டு மூணாவது சனியை விஜய் வந்திருக்குங்கிறதுல அண்ணாவையும் எம்ஜிஆரையும் சனியன்னு மக்கள் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஏற்றுக்கிடுவாங்களா? இலவசம் இந்த நாட்டுக்கு கேடு, இலவசத்தை கொடுத்து என் நாட்டை குட்டி சோறாக்கி வச்சிருக்கிறாங்கிறத ஏற்றுக்கிடுவாரா? பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு 5% இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுக்கணுங்கிற சீமானுக்கு கோரிக்கையை ஸ்டாலின் ஏற்றுக்குவாரா? சீமான் ABCD எல்லாத்தையும் தான் அடிக்கிறாரு.
திமுக, அண்ணா திமுக, பாஜக, காங்கிரஸ், விஜய் 5 பேரையும் தான் அடிக்கிறாரு. 5 பேரையும் அடிக்கும் போது விஜய் பாப்புலர் ஆக்டருங்கிறதுனால அவரை தாக்குறது மட்டும்தான் வெளிச்சத்துக்கு வருது, பப்ளிசிட்டிக்கு வருதுங்கிறதா உண்மை. சீமான் என்ன பேசுறாருன்னு நான் சொன்ன கருத்தையும் மற்றவங்களோட பிரச்சாரத்தையும் பார்த்து அந்த பேட்டியை பார்க்கவங்களுக்கு தெரியும். சீமான் தெளிவா இருக்கிறாரு. 214 தனிச்சு போட்டிடுறாரு. திமுகவும் அண்ணா திமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு அண்ணாமலை சொன்னதை சீமான் தான் இப்போ சொல்றாரு. பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண்ணு. ஸ்டாலின் ஒத்துக்கிடுவாரா? பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண்ணுங்கிறத ஸ்டாலின் ஒத்துக்குவாரா? சோ சீமான் 214 தனித்து போட்டிடுறாரு. எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் அவர் 1% ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது இருந்த ஒரு 8% வந்திருக்கிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமியை மேலும் பலகீனப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஜெயலலிதாவே அடிக்கிறாரு. எங்க ஐயா, எங்க தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜையை காலி பண்ணதுக்கு ஜெயலலிதா நினைச்சாங்க. அதுல தப்பு பண்ணி தோத்து போனதுனால உண்மைதான், கொண்டைங்கோட்டை மறவர்கள் வந்து அதிமுக அமைச்சர்கள் மேல கல்லை மண்ணையும் தூக்கி வீசினதும் அவங்க இந்த குரு பூஜையை காலி பண்ண நின்னதுனால அவங்க எடப்பாடிக்கு ஓபிஎஸ்க்கு பிடபிள்யூ மினிஸ்டர் கொடுத்தாங்க. இவர் ஹெல்த் விஜயபாஸ்கருக்கு மந்திரி சபையில சேர்த்து ஹெல்த் மினிஸ்டர் கொடுத்தாங்க. இப்படி அவங்க அந்த செயல்பாடுகளை ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி சசிகலாவை நீக்கிக்கிட்டு குரு பூஜையை காலி பண்ணிக்கிட்டு நாடார்கள் சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு நாடார்களை பற்றி சொன்னாங்க. எர்ணாவூர் நாராயணன் அவரால் குண்டாஸ் ஆக்ட்ல ஜெயலலிதாவால உள்ளத்துக்கு போட்டவங்க கல்யாணத்திலே கலந்துக்கிட்டாங்க. அப்போ இங்க லாஸ் வந்துன்னா அதை காம்பன்சேட் பண்ணலாம்னு நினைச்சாப்புல. அப்புறம் கனிமொழிக்கு பெரிய கூட்டம் ஆலங்குளம் அம்பாசமுத்திரம் சைட்லாம் வர ஆரம்பிச்சதும் தெரிஞ்ச ஆதரவே பெருசுன்னுக்கிட்டு தங்க கவசம் வைப்போங்கிறதெல்லாம் ஜெயலலிதா தன் முடிவை மாத்தினாங்க. அது முக்குலத்தோர் சமூக மக்கள் குரு பூஜையை வீழ்த்த நினைக்கும் போது எதிர்ப்பு காட்டினதுனால தான் ஜெயலலிதா சரண்டர் ஆனாங்க. அப்ப நீ தப்பு பண்ணிக்கிட்டு எங்க தாத்தாவுக்கு தங்க கவசம் வச்சாப்புல, சித்தருக்கு எதுக்கு தங்க கவசம்னு ஜெயலலிதாவை அடிக்கிறாரு சீமான். அதே போல வீரப்ப என்கவுண்டரை அது விஜயகுமாரை தாக்கி பேசிக்கிட்டு வீரப்பனை குளோரிஃபை பண்ணி பேசிக்கிட்டு இப்போ எடப்பாடியில் எடப்பாடி பேச முடியுமான்னு கேட்கிறாரு. அதற்கு பிறகு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம திமுகவும் அண்ணா திமுகவும் செயல்பட்டதா சொல்லிக்கிட்டு அதுல எடப்பாடி பண்ணது தவறு, நீ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம இடஒதுக்கீடு கொடுத்த நீங்க சமூக நீதி சூறையாடல், சமூக நீதி பற்றி பேசுறதுக்கு எடப்பாடிக்கு அருகதை கிடையாதுன்னு சொல்றாரு. ஸோ சீமானோட ஒவ்வொரு இஷ்யூவும் தெள்ள தெளிவா இருக்குது. நீங்க சீமான் விஜயை தான் தாக்குறாரு, திமுக பி டீம் எல்லாம் நீங்க சொல்றது பிரச்சாரம் பண்றது கில்லிங் இன் சைலன்ஸ் சீமான் பண்றதை விட சீமான் என்ன பண்றாரு, எதற்காக இருக்கிறாருங்கிறதுக்கு ஒரு பப்ளிசிட்டி கொடுக்கறது வந்து பெரிய பலமா சீமானுக்கு இருக்கும். நிச்சயமா மண்குதிரை தனிச்சு போட்டியிட முடியாத சக்தியற்ற விஜய மையமா வச்சு சீமானை பற்றி பேசக்கூடியது எல்லாமே கமலஹாசன மையமா வச்சு சீமானை பற்றி பேசியது சீமானுக்கு எவ்வளவு லாபகரமா வந்ததோ அதே மாதிரி மண்குதிரை, மின்னல், காளான், புற்றீசல் விஜய மையமா வச்சு பாண்டே பேசினாலும், savuku sankar பேசினாலும், எந்த யூடியூபர் பேசினாலும், யார் பேசினாலும் அது அல்டிமேட்டா சீமானின் அனுகூல சத்துருக்கள் சீமானுக்கு பெரிய லாபத்தை உண்டு பண்ணுவாங்க. சீமான் வந்து தேவேந்திர குல வேளாளர்களை பள்ளர்களே பாண்டியர்கள்னு சொல்றாரு. அதை ஸ்டாலின் சொல்லுவாரா, எடப்பாடி சொல்லுவாரா, இல்ல விஜய் சொல்லிடுவாரா? அப்ப சீமான் பட்டியல் வெளியேற்றத்துக்காக நிற்கிறாரு. ஸ்டாலின் வந்து அவங்க திராவிட இயக்கம் தான் அவங்கள உயர்த்தி நிற்கிறாரு. அவரும் கலைஞர் மாதிரில புற வேளாளர் கொண்டதான் பண்றாரு. இப்படி ஒவ்வொரு இஷ்யூலையும் திராவிடமா தமிழ் தேசியமாங்கிறதுல தமிழ் தேசியம் வெல்லுங்கிற அடிப்படையிலும் பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு இருக்கிறாரு. பெரியார் மண்ணுங்கிறத எடப்பாடி ஏத்துக்குவாரா, இல்ல பெரியாருக்கு பாரத்னா கேட்கக்கூடிய KP Munisamy ஏத்துக்கிடுவாரா, இல்ல ஸ்டாலின் ஏத்துக்குவாரா? சோ சீமான் இவர்களை பலகீனப்படுத்தி 17 விழுக்காடு வாக்குகள் உறுதியா வாங்க முடியும்னு போறாரு. இன்னைக்கு புதுச்சேரி சந்திரன்ங்கிறவர் போட்டது மாதிரி அமாவாசை எட்டாவது நம்பர் என்னெல்லாம அவர் அஸ்ட்ராலஜிக்கலா சொல்லி சீமான் 17%, 1 + 7 18, 17% கண்டிப்பா வருவாருங்கிறார். இதை தாண்டி 26 வந்தாலும் சீமானுக்கு பெரிய பூமா வந்தாலும் அவருக்கு மகிழ்ச்சி தான். என்னோட கணிப்பு 17 விழுக்காடு வாக்குகள் சீமானுக்கு வருவாருன்னு சொல்றேன். rangaraj pandey க்கு நான் சொல்லிக்கிறேன், சவுக்கு சங்கருக்கும் சொல்லிக்கிறேன். இது எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் வருவார். எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தக்கூடிய விதமாட்டு சீமான் சொன்னது கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னாப்புல. யார சொன்னார் கோழை நாய்கள்னு? எடப்பாடி பழனிசாமியை, என்டிஏ, விஜய, சரிதானா?
தவெக. கரெக்ட்.
அப்போ ஸ்டாலின் வர்சஸ் சீமான் தான் ஈரோடு கிழக்குல நடந்தது. சீமான் 6 பிராமணர்களை கேண்டிடேட்டா நிறுத்த போறாரு. 1 2 இல்ல, 6 பிராமணர்களை கேண்டிடேட்டா நிறுத்த போறாரு. சமூக நீதிக்காகவும் சமத்துவத்துக்கும் பாடுபட்ட பிராமணர்களை குளோரிஃபை பண்ண போறாரு. முஸ்லீம் ஓட்டு சரியா வரலன்னாலும் கூட 10 இஸ்லாமியர்களை கேண்டிடேட்டா நிறுத்த போறாரு. தெரியும் அவருக்கு திமுக தான் 90% போகும்னு. அரசியலுங்கிறது 17% வந்த புறம் மட்டும் இல்லை, அடுத்து 31 அரசியல் இருக்குது, 26ஓட அரசியல் முடியாது. அந்த அடிப்படையில் சீமான் சரியான திட்டமிடுதலோடு முஸ்லீம் வாக்குகள் திமுகவுக்கு போறதை தடுக்கிறதுக்கு முஸ்லீம் கூட்டங்களை நடத்துறாரு. கிறிஸ்தவ வாக்குகள் திமுகவுக்கு போறதுக்கு கிறிஸ்தவ கூட்டங்கள் நடத்துறாரு. நான் முஸ்லீம் வாக்குகள் 90% ஸ்டாலினுக்கு போனதான் கணிக்கிறேன். கிறிஸ்தவ வாக்குகள் 80% ஸ்டாலினுக்கு போனதான் நான் கணிக்கிறேன். ஏன் கணிப்பேன் நான் தெளிவா சொல்றேன். பட் சீமான் அது தனக்கு வருங்கிற நம்பிக்கையில அவர் முயற்சி பண்றாரு, விளக்கங்கள்லாம் கொடுக்குறாரு. நீ கிறிஸ்தவன் நினைச்ச ஓட்டு போட்டா என் தம்பி விஜய்க்கே போட்டுக்க, நீ ஸ்டாலினுக்கு மட்டும் போடாத, திமுகவுக்கு மட்டும் போடாத, கிறிஸ்தவன் நினைச்சா என் தம்பி சீமானுக்கு விஜய்க்கே போட்டுக்க, தமிழன் நினைச்சா எனக்கு ஓட்டு போடுங்கிறாரு. சீமானுக்கு நல்லா தெரியும் விஜய் சிஎம் கேண்டிடேட்டா நின்றுட மாட்டாருன்னு. விஜய் மண்புதிராணி சீமானுக்கு தெளிவா தெரியும். அதனால்தான் விஜய் பற்றி பேசும்போது ரொம்ப ஜாலியா கமாண்ட் அடிச்சு கோழை நாய் ஓடிட்டாங்கிறதும், அந்த சனியனும் இந்த சனியனும் சட்டையா தச்சு போட்டுட்டு இந்த சனியன் வந்திருக்கான்னு சொல்றதும் அங்க சத்தமா தான் இருக்கும். அவனும் சத்தம் போட்டு தான் பேசுவான், எவனுக்கும் எதுவும் புரியாதுங்கிறதையும் ரொம்ப ஹாயா ஜாலியா அடிக்கிறாரு. கில்லிங் சைலன்ஸ் தவிர சீமானை பற்றி பாண்டே, savuku sankar யார் என்ன பேசினாலும், ஜெயக்குமார் பேசினாலும் சீமானுக்கு லாபம். இதைத்தான் நான் டே ஒன்லன்னு சொல்லிட்டு இருக்கேன், அதுதான் நடந்துட்டு இருக்குது. மீண்டும் நான் சொல்றேன், 8 விழுக்காடு வாக்கு சீமானுக்கு வரும் நான் மட்டும்தான் சொன்னேன். விக்கிரவாண்டியில விஜய்க்கு ஓட்டு கிடையாது, பலன் நிரூபிக்காதவருக்கு ஓட்டு கிடையாது. சீமான் விக்கிரவாண்டியில ஸ்டேட்டஸ்கோ ஓட்டை தான் எடுக்க முடியும், போலரைசேஷன் வரும், 55% திமுக எடுக்கணும்னா நான் கரெக்டாக சொன்னவன் நான் தான் நான் சொல்றேன். 17% வாக்குகள் எடப்பாடியை பலகீனப்படுத்தி 18% என்டிஏ ஓட்டு எடப்பாடிக்கு போகாது. இந்த நாடார் போட மாட்டான், முக்குலத்தோர் போட மாட்டான், தேவேந்திர குல வேளாளர் போக மாட்டான், பிராமணர்களையும் போட விடாம தடுக்க இருக்கிறாப்புல சீமான். குறி வச்சு முத்தரையர், யாதவர், எந்தெந்த ஓட்டு அண்ணாமலையை ஹீரோவாட்டு மோடி பிரதமருங்கிற கொடுத்ததோ அந்தந்த ஓட்டை குறி வச்சு எடுக்கிறார் சீமான். நீங்க அதற்காக மற்றபடி சீமான பிஜேபிக்கு பிடிஎம் விமர்சிச்சா, அன்பு கூர்ந்த நண்பர்களே, நான் மோடி பிரைம் மினிஸ்டர் ஆனு 2029 உழைக்கக்கூடியவன் தான். சீமான் இண்டிவிஜுவல் லீடர், சுயம்பா வளர்ந்த லீடர். தடா ரஹீமை கூட்டிட்டு போய் தான் ஓட்டு கேட்டார் ஈரோடு கிழக்குல. திப்பு சுல்தானுக்கு பெருமையை சொல்லி தான் ஓட்டு கேட்டார். வேலுநாச்சியாரையும் தீரன் சின்னமலை கவுண்டருக்கும் திப்பு சுல்தான் காவலராக இருந்தாருன்னு சொல்லி தான் அந்த ஓட்டை கேட்டார். பழனி பாபாவை குளோரிஃபை பண்ணி தான் அந்த ஓட்டை கேட்டார். பலரும் சொல்லலாம் அவர் என்டிஏ நிற்காததுனால பிஜேபி சென்ட்ரிக்கா அந்த ஓட்டை கேட்டாருன்னு சொல்லலாம். இல்லை, இண்டோ பாக் வாரில் விஜய் என்ன சொன்னாரு, சீமான் என்ன சொன்னாருங்கிறத இந்த கேள்வி எழும்போது தான் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க மக்களுக்கு கொடுக்க முடியும். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல சீமான் என்ன சொன்னாரு, விஜய் என்ன சொன்னாருங்கிறதையும் நம்ம கொடுக்க முடியும். ஸோ சீமானுக்கு இது கிளாரிட்டியோட இருக்கு, தெளிவா இருக்குது. விஜய் பாப்புலாரிட்டி இருந்தாலும் கிளாரிட்டி இல்லை, சீமான் கிளாரிட்டியோட இருக்கிறாருங்கிறதும் அவர் வந்து 100% கம்யூனிட்டிஸுக்காக 234 போட்டி போடுறாருங்கிறதும், வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், முக்குவர், பரதவர், ஆண்டி பண்டாரம் போன்றவங்களெல்லாம் கேண்டிடேட்டா போடுறாருங்கிறதும், பொது தொகுதியில பறையர் தேவேந்திர குல வேளாளர்களை கேண்டிடேட்டா போடுறாருங்கிறதும், திராவிட கட்சிகள் ஓபிசி பார்ட்டியா போன சூழ்நிலையில அடுத்த கட்டம் சமூகங்களுக்கான அரசியல் பரவலாக வாழக்கூடிய எண்ணிக்கை குறைந்த சமூகங்களுக்கான ஒரு அரசியல் உருவமா சீமான் இருக்கிறாருங்கிறதும் சீமானை பற்றி பேசுறது மூலமா தான் அது வெளிக்கொண்டு வர முடியும். rangaraj pandey சீமானுக்கு செய்கிறது மிகப்பெரிய தொண்டு, savuku sankar சீமானுக்கு செய்கிறது மிகப்பெரிய தொண்டு. இதே மாதிரி திமுகவின் பி டீம்னு சீமானை சொல்றக்கூடியவங்க சீமானுக்கு செய்கிறது மிக மிகப்பெரிய அளப்பெரிய பணி. இந்த பணிகளில் தான் சீமான் வளர்றாரு. புதுக்கோட்டையை சேர்ந்த சந்திரன் ராஜாங்கிறவரும் அதை சீமானை எவ்வளவுக்கு எவ்வளவு விமர்சிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சீமான் வளருவாரு. கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே பிளஸ். தெளிவா 17% வாக்கு வரக்கூடிய அளவுக்கு அவர் வியூகம் வச்சிருக்கிறாரு. இலவசங்கள் நாட்டுக்கு கேடு, இலவசங்கள் கொடுத்து என் மக்களை விவசாயிகளை நிலமற்றவர்களாக ஆக்கி விட்டுட்டாங்க. நிலமற்றவர்களுக்கு ஒரு தீர்வு கூட கிடைக்கணும்னா நாம் தமிழர் ஆட்சியில் தான் நடக்கும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சீமான் தெளிவாக இருக்கிறார்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.